அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது ஒரு ஏழை குடும்பத்து பையன். அந்த பையனுக்கு கால் ஊனம். அவர்கள் பெற்றோர்கள் மிகவும் ஏழ்மை வாய்ந்தவர்கள், கூலி தொழிலாளிகள். அந்த பையனுக்கோ படிக்க வேண்டும் என்று ஆசை. கிராமத்தில் இருந்தார்கள். பள்ளியோ தொலைவில் இருந்தது. பள்ளியோ தொலைவில் இருந்தது. அதாவது ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். கிலோமீட்டர் குறைவுதான், ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். எல்லோரும் பர பரிசலில் சென்று வருவார்கள் குழந்தைகள். இந்த பையன் அதில் ஏறி உட்கார்ந்து அடுத்தவர்கள் துணையோடு சென்று மீண்டும் திரும்பி வந்து வீடு வந்து அடைவதற்கு மிகவும் சிரமம். அதனால் அவனது அவர்களது பெற்றோர்கள், நீ எட்டாம் வகுப்போடு நின்றுவிடு, இந்த வருடம் தேர்வு எழுதிய பிறகு இனி மிகவும் சிரமம், நாங்களும் வேலையை விட்டு யாரோ ஒருவர் ஓடி வந்து உன்னை அழைத்து கொண்டு வருவது சிரமம், அப்பொழுது கூலி தராவிட்டால் நாம் உணவு அருந்துவது சிரமம், மருத்துவ செலவு தாட்டுவது சிரமம், இப்படி பல விதத்தில் சிரமம், என்னப்பா செய்வது என்று கேட்டார்கள். பள்ளியில் ஹாஸ்டல் இருக்குதா என்று பார்த்தால் இருக்காது. ஏன் இருக்காது? அது அரசாங்க பள்ளி அல்லவா, அரசு பள்ளி, அங்கு ஹாஸ்டல் இல்லை. என்ன செய்வது? மிகவும் வருந்தினார்கள். பையனும் மிகவும் வருந்தினான். படிப்பதற்கு மிகவும் ஆவலாக இருந்தான். கடவுளிடம் மன்றாடினான். கடவுளே, எனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை. என் பெற்றோர்களை நான் குறை சொல்லவில்லை. இந்த இளம் வயதில் அவன் சிந்தித்து பார்த்தான். சிந்திக்கும் திறமை அவனிடம் இருந்தது, அந்த சிறுவனிடம். கடவுளே, எனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை என்று அழுது கொண்டிருந்தான். இந்த சமயத்தில் அங்கு பள்ளிக்கு செல்லும் ஒரு பண்ணையார் வீட்டு பெண் குழந்தை கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தது காரில். அதற்கு துணையாக சென்று வர அவங்க வீட்டில் இன்னொரு வேலைக்காரரை அனுப்புவதற்கும் பயமாகிவிட்டது. இரண்டு வேலைக்காரர்களும் சென்று நம்ம குழந்தையை பணத்துக்கோசரம் ஏதாவது செய்து விடுவார்களோ என்று பெற்றோர்கள் யோசித்தார்கள். இந்த பெற்றோர்களிடம், ஏழை பெற்றோர்களிடம் வந்து, தம்பி, நீங்கள் உங்கள் பையனை இந்த காரில் அனுப்பிவிடவும், என் பெண்ணுக்கு துணையாக அனுப்பிவிட்டால் உங்கள் பையன் பள்ளிக்கு சென்ற மாதிரியும் ஆச்சு, படித்த மாதிரியும் ஆச்சு, என் பெண் குழந்தைக்கு துணை மாதிரி ஆச்சு என்று சொன்னார்கள். அதன் பிரகாரம் இவர்கள் சந்தோஷமாக தன் பையனை காரில் அனுப்பி வைத்தார்கள். காரில் அனுப்பி வைக்கும் பொழுது, கடவுளே, இப்படியெல்லாம் ஒரு வழி பிறக்குமா என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். அந்த பையன் சொன்னான் பெற்றோர்களிடம், நாங்கள் இது அப்பா அம்மா, நான் இதை தினமும் கடவுளிடம் கேட்டுக்கொள்வேன். எனக்கு படிக்க வேண்டும் என்று ஆசை, நான் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன். ஆண்டவர் எனக்கு செய்து விட்டார் அப்பா அம்மா என்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான். தண்ணீரில் பயணம் செய்தவன் இன்று காரில் பயணம் செய்கின்றான். அதாவது இவனுடைய சொந்த கார் போலவே ஆகிவிட்டது. பணக்கார வீட்டு குழந்தையைப் போலவே இருந்தது. அவன் காரில் பயணம் செய்து கொண்டு மீண்டும் பள்ளியிலிருந்து வீடு திரும்பியது பணக்கார குழந்தையைப் போல் இருந்தது. அவ்வளோ செல்வாக்குடன். இந்த மாணவிக்கு, இந்த பெண் குழந்தைக்கு அவர்கள் கொடுக்கும் சாப்பாட்டையே இந்த பையனுக்கும் கொஞ்சம் கொடுத்து வந்தார்கள். இனி அவன் உணவும் மகிழ்ச்சியுடன் உண்டு வந்தான், விரும்பியதை உண்டு வந்தான். ஆனாலும் சாப்பிடும் பொழுது, அடடா, நம்ம அம்மா அப்பா இதை சாப்பிட முடியவில்லையே என்று கொஞ்சம் எடுத்துக்கொண்டு டிஃபன் பாக்ஸில் அதை வீட்டுக்கு வந்தவுடன் பெற்றோர்களிடம் கொடுப்பான். நீங்கள் வேலையை விட்டு வந்து விட்டீர்களா, இந்தா இதை சாப்பிடுங்கள், ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடுங்கள், ஆளுக்கு ஒரு வாய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அன்பாக கைகால்களை கழுவிக்கொண்டு வந்த அம்மா அப்பாவுக்கு தன் கையாலேயே ஊட்டுவான். இவ்வளவு அன்பும் இவ்வளவு மரியாதையும் உள்ள குழந்தையை நாம் படிக்க வைக்காமல் இருந்திருந்தால் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். நமக்கு கும்பிடுற கடவுள் வந்து உதவி செய்த மாதிரி ஆச்சு, அவங்களே கடவுள் ரூபத்தில் வந்த மாதிரி ஆகிவிட்டது. நம் பையனுக்கு படிப்பும் கிடைத்தது, பணக்காரர் வீட்டு பையன் மாதிரி செல்வாக்கும் கிடைத்து விட்டதே என்று மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அந்த பையன் வந்து கால வருடங்கள் ஓடியது. அந்த பெண் கல்லூரி படிப்பை முடித்து விட்டது, மேல் படிப்பையும் தொடர ஆயத்தமானது. இந்த தருணத்தில் இந்த பையன் கல்லூரிக்கு செல்ல நுழைந்தான். அப்பொழுது அந்த பையன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். காரில் பயணம் செய்வது மீண்டும் தொடர்ந்தது. கல்யாண சாப்பாடு மாதிரி தினமும் வகை வகையான சாப்பாடுகள், பணக்கார பண்ணையார் வீட்டு சாப்பாடு அல்லவா, மிகவும் மகிழ்ந்தான், மகிழ்ச்சியுடன் உண்டான். தினமும் அம்மா அப்பாவுக்கும் வந்து கொடுத்தான். இப்படியே வருடங்கள் ஓடிவிட்டது. இவன் கல்லூரி படிப்பை முடித்து விட்டான்.
ஒரு அரசு வேலையும் கிடைத்து விட்டது. பெற்றோர்களை கூட்டிக் கொண்டு எங்கு வேலை கிடைத்ததோ அந்த ஊருக்கு சென்று விட்டான். பண்ணையார் வீட்டை நோக்கி பயணித்து மூணு பேரும் அவர்களிடம் ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டு, நீங்கள் தான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு உங்களைத்தான் நாங்கள் தினமும் கும்பிடுவோம், நீங்கள் தான் கடவுள் ரூபத்தில் எங்களுக்கு வந்தீர்கள், என் பையன் இன்று இந்த நிலைமைக்கு வர காரணம் நீங்கள் தான், கடவுள் உங்கள் ரூபத்தில் வந்துவிட்டார் என்று சொல்லி மிகவும் மகிழ்ந்து கொண்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நகரத்தை நோக்கி பயணித்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? முயற்சி, உழைப்பு. நன்றி.